அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nabura's kitchen. இன்றைக்கி நம்ம restaurant style beef biryani எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்னே கால் கேஜி ரைஸுக்கு நாங்கள் ஒன்றரை கிலோ பீஃப் எடுத்திருக்கோம். எப்போதும் ரைஸை விட கறி அதிகமாக எடுத்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ரைஸை விட அதிகமாக கறி எடுக்கிறோம். பீஃபை பத்து தட்டி மேலே நல்லா வாஷ் பண்ணணும். மஞ்சள்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ஒன்னே கால் கேஜி ரைஸுக்கு இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் ஆயில் எடுக்கணும். ஒன் கேஜி அரிசிக்கு இதில் ஒன்னே கால் டம்ளர் ஆயில் எடுக்கணும். அப்புறம் விசில் குக்கர் வச்சு ஆயில், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரை கிலோ வெங்காயத்தை நறுக்கி அதை எடுத்துக்கலாம். எப்போதும் ஒரு கேஜி பிரியாணியாக இருந்தாலும் சரி, ஒன்னேகால் கேஜி பிரியாணியாக இருந்தாலும் அரை கிலோ வெங்காயம் அரை கிலோ தக்காளி தான் எடுத்துக்கணும். அரை கிலோ வெங்காயத்தில் முக்கால்வாசி தான் போடணும். அதை நல்லா வதக்கணும். வெங்காயம் எப்போதும் பிரியாணிக்கு வந்து நல்லா வதங்கி இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒழுங்காக வெங்காயம் வதங்காமல் நம்ம எல்லாம் செஞ்சோன்னா நல்லா இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கணுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாலு ஸ்பூன் போடணும். இப்போ என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாங்கள் எப்போதும் வந்து முன்னாடி அரைச்சி வச்சுருக்கதோ கடையில் வாங்கி போடுறதோ அது டேஸ்ட்டாக இருக்காது. இஞ்சி பூண்டு டேஸ்ட் அப்போ காலையில் அரைச்சி போடுறது தான் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து எப்போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முதல் நாள் நைட்டு இஞ்சியும் பூண்டையும் உரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் தான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து போடுவோம். ஏன்னா இப்போ கல்யாணத்துலேயும் சரி, இப்போ ஹோட்டல்லையும் சரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த நேரத்தில் தான் அரைச்சி போடுவாங்க. அதனால தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி நாங்களும் அந்த நேரத்துலேயே அரைச்சி போடுறதுனால பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து அரை கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அது போட்டுட்டு பத்து பதினோரு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடணும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் போடுற எல்லா காய்கறியும் நல்லா வதக்கிடணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாரெல்லாம் இறங்கி, இல்லைன்னா லைட்டாக நம்ம வதக்கிட்டு போட்டால் அது நல்லா இருக்காது. அடுத்து பெரிய ஸ்பூனால் மூணு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விடணும். அந்த மசாலா நல்லா வதங்கினதும் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றரை பேக்கெட் தயிர் ஊற்றிக்கலாம். பத்து ரூபாய் பேக்கெட் தயிரை வந்து நம்ம ஒன்றரை பேக்கெட் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த தயிர் அதோட வதங்கினோடனே அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பீஃபை வந்து அதில் சேர்த்துக்கலாம். பீஃபை சேர்த்துட்டு நல்லா அதை பரட்டிக்கலாம். பீஃப் நல்லா தயிரில் பரட்டணுன்னு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் பெப்பர் தூள், ரெண்டு ஸ்பூன் சீரகத்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி தூள், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடியை நல்லா அள்ளி போட்டு நல்லா பரட்டிக்கணும். கல் உப்பு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கணும். போட்டு நல்லா அதை பரட்டிக்கணும். நல்லா பரண்டதுக்கப்புறம் அப்படியே வந்து குக்கரோட மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் அப்படியே அதை வேக விடணும். பத்து நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அதுலேயே தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கறி முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி அது நல்லா கொதி வரணும். அது கொதி வந்ததுக்கப்புறம் தான் குக்கர் மூடி போட்டு மூடி நம்ம விசில் விடணும். இப்போது பீஃபுக்கு இருபது விசில் விடணும். இந்த கேப்பில் நம்ம பிரியாணி அரிசியை நல்லா களைஞ்சி இதை முப்பது நிமிஷம் நல்லா ஊற விடணும். ஒரு பெரிய பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அப்புறம் பேலன்ஸ் உள்ள ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த ஆனியனையும் நல்லா அந்த மாரி தான் வதக்கிக்கணும்.
தேர்ட்டின் மினிட்ஸ் ஆயிடுச்சு. அரிசியை வடிகட்டி வச்சியாச்சு. இப்போ தம் போடுறதுக்கு தோசைக்கல்லை ரெடி பண்ணிடலாம். தோசைக்கல்லை வச்சாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சுடு தண்ணி ஊற்றணும். எப்படின்னா, இப்போ நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி எடுத்துருக்கோம். ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி ஊற்றணும். இப்போ நாங்கள் வந்து ஒரு படியும் ரெண்டு சுண்டு அரிசியும் எடுத்திருக்கோம். அதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு படியும் நாலு சுண்டும் தண்ணி ஊற்றுறோம். அதில் வந்து நம்ம பீஃப் வேக வச்சுருக்கோம்ல, அதுலேயும் கணக்கு வரும். பீஃபில் மொத்தம் ஒரு படி தண்ணி இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் ஒரு படியும் நாலு சுண்டு தண்ணியும் சூடு காட்டி ஊற்றிருக்கோம். சூடு காட்டி தான் ஊற்றணும். இப்போது பீஃபை திறந்து காட்டுறோம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இருபது விசில் வந்ததும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணி கொதித்ததும் பீஃப் கிரேவியை அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போது அந்த தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அதை நல்லா லைட்டாக கிண்டி ஊட்டிக்கணும், எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இது நல்லா கொதி வந்ததும் நம்ம வந்து ரைஸை வந்து அதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ரைஸை சேர்க்கணும். எல்லா ரைஸையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ரைஸ் போட்டதுக்கப்புறம் லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். லைட்டாக ரொம்ப ஸ்லோவாக கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு அது கொதி வந்ததும் நம்ம வந்து மூடி போட்டு அதை மூடிடலாம். மூடி போட்டு அதை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது நல்லா வெந்து வந்திருக்கும். நல்லா அதை வந்து பொறுமையாக அப்படியே ஸ்லோவாக கிண்டி விட்டுட்டு அரிசி அதிகமாகவும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்க பட்சத்தில் அது வந்து தம் போட ரெடி ஆகிடுச்சு. அப்போ தம் போடும் போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுட்டு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றணும். நெய் ஊற்றிட்டு பெரிய லெமனாக இருந்தால் பாதியும், சின்ன லெமனாக இருந்தால் ஒரு ஃபுல்லாகவும் லெமனை ஊற்றிட்டு பிளேட் போட்டு மூடி நம்ம தம் போட்டுடலாம். போடும் போது எப்போதும் சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கவே கூடாது. தம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வெயிட்டான பாத்திரம் வைக்கணும். இப்போ நாங்கள் தால்ச்சா சட்டி வச்சுருக்கோம். வச்சு இருபது நிமிஷம் அதை கரெக்டாக தம் போட்டுடணும். இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா சூப்பராக இருக்குது. இதை நாங்கள் இதில் நாங்கள் கலர் பவுட்ரு ஒன்றுமே ஆட் பண்ணலை, நேச்சுரல் கலர் தான். சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நல்லா திருப்பி விட்டுக்கணும் அரிசியை. ஏன்னா வந்து அந்த நெய்யும் அந்த லெமன் ஜூஸும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் தம் போடணும். தம் போட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா
சூப்பரான restaurant style biryani ரெடி.
கறியெல்லாம் சாஃப்டாக வெந்துருச்சு. இதை பிளேட்டில் போட்டு சாப்பிட்லாம். இப்போது இதுக்கு பிரியாணிக்கு தொட்டுக்க ரைத்தாவும் முட்டை அப்புறம் தால்ச்சா. தால்ச்சா வந்து ரெசிபி வந்து இன்ஷால்லா நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இது கூட ஊறுகாய் வச்சு தால்ச்சா ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.